ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு தாங்க நம்ம வீடியோவிலேயே இன்றைக்கி வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிடலாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான முக்கியமான டிப்ஸ் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டே ரெண்டு வெத்தலை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதில் டஸ்ட்டு எல்லாமே இருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் கழுவிட்டு எடுத்துக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வெத்தலையை பார்த்திங்கன்னா நம்ம எப்போதுமே நம்ம வெத்தலைன்னு நார்மலாக வெத்தலை போடுறோம்னாலே நம்ம வந்து அந்த காம்பு பகுதியும் நுனி பகுதியும் எப்போதுமே நம்ம கிள்ளி எடுத்துடணுங்க. அதுக்கப்புறமா தாங்க நம்ம வந்து அதை சாப்பிட ஆரம்பிக்கணும். ஏன்னா அதில் விஷத்தன்மை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. வெத்தலையில் வந்து பெரியவங்கெல்லாம் வெத்தலை போடும்போது பார்த்துருப்பீங்க, அந்த அந்த காம்பு பகுதியும் நுனி பகுதியும் கிள்ளிட்டு தாங்க அவங்க வந்து வெத்தலை போடுவாங்க. இப்போ பார்த்தீங்களா அந்த மாதிரி தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் நிறைய பேருக்கு பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கிற காலத்தில் பார்த்தீங்களாக்கி ரொம்பவே ஒரு மாதிரிக்கு இருக்குங்க. நம்மளுக்கு வந்து சளி தொந்தரவு அதிகமாக இருக்குனாக்கி நான் சொல்கிற இந்த பொருட்களை சேர்த்து மென்று சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ 2 வெத்தலை, இந்த 3 மிளகு எடுத்திருக்கேங்க. கூடவே கொஞ்சமாக இந்த மாதிரிக்கு பனங்கற்கண்டு தாங்க சேர்த்துருக்கேன். 3 மிளகு சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரிக்கு நம்ம வெத்தலை போடுற மாதிரி வெத்தலையை நல்லா மடித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வெத்தலையை போட்டு பாருங்கங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சளி தொந்தரவு காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே நாக்கெலாம் ஒரு மாதிரி மந்தமாக இருக்குது, மூக்கு வழியே நல்லா சளி தொந்தரவு அதிகமாக தண்ணியாக வடிஞ்சிக்கிட்டே இருக்குது, கண்ணிலலாம் கண் எரிச்சலாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரிக்கு வெத்தலையை போட்டு நல்லா மென்று பாருங்கள். நான் சொல்கிற இந்த பொருட்களோடு சேர்த்து மென்று பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெத்தலையை நல்லா அந்த சாரெல்லாம் விழுங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சக்கையை கூட நம்ம தூர போட்டுடலாங்க. விழுங்கணுங்க அவசியம் இல்லை. ஆனால் நல்லா மென்னுட்டோம்னா நம்மளே விழுங்கிருவோங்க. அப்படி விழுங்கினாலும் ஒன்றும் இல்லைங்க. பார்த்தீங்களாலே தெரியும், ரொம்ப நல்லா இருக்குங்க. சளி தொந்தரவு காலத்தில் இந்த மாதிரிக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து வாய்க்கு எதுவுமே நல்லா இல்லை, சளி தொந்தரவு காலத்தில் நாக்கெல்லாம் ரொம்ப மந்தம் பிடிச்சி போய் இருக்குது அப்படிங்கிற நேரத்துலையும் நீங்கள் இந்த மாதிரிக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெத்தலையை கூட இதை சேர்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா 1 மணி நேரம் கழித்து நீங்கள் எதுனாலும் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் குட்டி பசங்களாம் இருக்காங்கன்னா இந்த மாதிரி மருந்து பாட்டில் பேப்பர்லாம் கிழிச்சு வச்சுருவாங்கங்க. இது பார்த்திங்களா நம்மளுக்கு என்ன மருந்துங்கிறது கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த உடனே நாய்க்கு நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. நாள் ஆயிட்டுனாக்கி நம்மளுக்கு வந்து மறந்துடுங்க. அந்த மாதிரிக்கு மறக்காமல் இருக்கணும்னாக்கி நம்ம ஒரு சூப்பர் ஐடியா பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்களா இது வந்து எனக்கு வந்து பேரஸ்டமல் தாங்க. சின்ன குழந்தைங்களுக்குலாம் காய்ச்சல் கொடுக்க மருந்து. நான் இப்போ இதை ஒரு சின்ன பேப்பர்லையா பேரஸ்டமல்னு எழுதிக்கிட்டேங்க. எழுதிக்கிட்டு சில டாப்பையாக மேலே இந்த மாதிரிக்கு ஒட்டி வச்சுருக்கேங்க. இப்படி ஒட்டி வைக்கிறதுனால நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு எடுத்த உடனே நம்மளுக்கு கண்டுபிடிச்சிக்கலாங்க. உங்கள் வீட்டில் குட்டி பசங்களாம் இந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிடுங்க. சூப்பர் ஐடியாங்க.
இப்போ இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஹாட் பாக்ஸ்லேயே நம்ம வந்து நல்லா சூடான தண்ணியை சேர்த்துக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க சூடு ஆவி பறக்க முடியுமா இந்த தண்ணி வந்து இருக்கணுங்க. இந்த மணிக்கு வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்க தோசை மாவும் நம்ம 8 மணி நேரத்துக்குலாம் நம்ம வந்து புளிக்க வச்சுருப்போங்க. நம்மளுக்கு எங்கேயா எப்போமா கரண்ட் போயிடுச்சு, எங்கேயா வெளில போயிட்டோம், அரைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நைட்டுக்கு தோசை ஊற்றுறதுக்கு வேணும் அப்படிங்கிற டயத்தில் பார்த்தீங்களாக்கி நம்ம வந்து இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து 4 மணி நேரத்தில் நம்மளுக்கு வந்து நல்லா புளிச்சு கிடைக்குங்க. இப்போ அந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் உள்ளே தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தோசை மாவையும் அப்படியே அதுக்குள்ளே எடுத்து வச்சு இந்த மாதிரி மூடி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப சீக்கிரத்தில் மாவு வந்து புளிச்சிருங்க. 8 மணி நேரத்தில் புளிக்க வேண்டியதை ஜஸ்ட் 4 மணி நேரத்துக்குள்ளே சூப்பராக நல்லா புளிச்சு உப்பு இப்பயே வந்துருக்குங்க. இதை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவாவது நம்மளுக்கு வந்து கரண்ட் போயிட்டுங்கிற டயத்துலலாம் நம்மளுக்கு வந்து லேட்டாகவே அரைப்போங்க. அந்த மாதிரி டயத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வெண்டைக்காய் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்களாக்கி நம்ம கிலோ கணக்கில் நானும் எவ்வளோ நானும் அசால்ட்டாக 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. நம்ம வந்து ஈஸியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு வெண்டைக்காய் கட் பண்ண நேரத்தில் நம்ம 10 வெண்டைக்காவை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாங்க. அது எப்படிங்கிறத பார்க்கலாங்க. நான் இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு வெண்டைக்காயாக கையிலையாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டேங்க. நம்ம கைக்கு எவ்வளோ பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெண்டைக்காயை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்களா நல்லா ஒரு ரப்பர் பாயிண்ட் போட்டு கட்டி வச்சுக்கிடலாங்க. இதை வந்து இப்போ கைக்கு அடக்கமாக இருக்க முடியுமா இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ரப்பர் பாயிண்ட் போட்டு சூப்பராக நம்ம வந்து இந்த மணிக்கு 2 சுற்று போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம கட் பண்ணதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மண்டை பகுதியே கட் பண்ணிக்கிடலாங்க. நான் இந்த மாதிரி தாங்க கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுதுங்க. 1 கிலோ வெண்டைக்காய்னாலும் நம்ம அசால்ட்டாக கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்களாக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மெத்தடில் கட் பண்ணோம்னா ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிடலாங்க. இப்போ குழம்புக்கு தனியாக, இப்போ பொரியலுக்கு தனியாக நம்ம கட் பண்ணோம்னா ரொம்ப நுணுக்கி நுணுக்கி வெட்டு கட் பண்ணுவோங்க பொரியலுக்கெலாம். அதுக்கெலாம் இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எவ்வளோ பொடி சைஸாக கட் பண்ணணுமோ அவ்வளோ பொடிசாக இதை கட் பண்ணிவிட்டு எவ்வளோ வெண்டைக்காய்னா நம்ம அசால்ட்டாக கட் பண்ணலாங்க. இந்த மெத்தடில் கட் பண்ணும்போது பார்த்திங்கனாலே தெரியும், குழம்புக்கு நானும் பொரியலுக்கு நானும் அவ்வளோ சூப்பராக நம்ம இந்த ரப்பர் பாயிண்ட் போட்டு வச்சு இப்படி கட் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நம்மளுக்கு வந்து. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வெண்டைக்காய் தான் கட் பண்ணியிருப்போம். அதுக்குள்ளே நம்ம கையில் இருக்க 10 வெண்டைக்காயை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மெத்தடில் கட் பண்ணுறதுனால நம்மளுக்கு நேரமும் ரொம்ப மிச்சமாகுங்க. டைம் எல்லாமே ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். காலையிலலாம் சமைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மெத்தட் வந்து. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த டிப்பு உங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.